தகுதி பெற்ற ஆசிரியர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் பணி வழங்க முடியவில்லை என்றால் தேர்ச்சி பெற்ற அனைவரையும் கருணை கொலை செய்து விடுங்கள் என தமிழக அரசிடம் ஆசிரியைகள் கண்ணீர் மல்க மன்றாடி உள்ள சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கம் டிபிஐ வளாகத்தில் பட்டதாரி ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஏழாயிரத்திற்கும் அதிகமான பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருநூறு பணியிடங்களை மட்டுமே தற்போது ஸ்டாலின் அரசு நிரப்ப நடவடிக்கை எடுத்திருப்பதாக பட்டதாரி ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திமுக ஆட்சிக்கு வந்தால் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு வாக்களித்ததாகவும், ஆட்சிக்கு வந்த மூன்று அரை ஆண்டுகளில் இதுவரை ஒரு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களையும் ஸ்டாலின் அரசு நிரப்பவில்லை என்றும் ஆசிரியைகள் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்தனர். பட்டதாரி ஆசிரியர்களை நியமனம் செய்ய கோரி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கும் கோடிக்கணக்கில் கடிதங்களையும் மின்னணு அஞ்சலையும் அனுப்பியும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஆசிரியைகள் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு நடத்தியுள்ள அனைத்து தகுதி தேர்வுகளையும் எழுதி தேர்ச்சி பெற்றும் இதுவரை பணி வாய்ப்புகள் கிடைக்காமல் பரிதவித்துக் கொண்டிருப்பதாகவும் ஆசிரியைகள் வேதனை தெரிவித்தனர். தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு வழங்க முடியவில்லை என்றால் தங்கள் அனைவரையும் கருணை கொலை செய்து விடுங்கள் என ஆசிரியைகள் அனைவரும் தமிழக அரசிடம் மன்றாடி கேட்டுக்கொண்ட சம்பவம் ஆசிரியர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் பதினோராயிரத்திற்கும் அதிகமாக உள்ள நிலையில் ஆயிரத்து எழுநூற்றுக்கும் குறைவான பணியிடங்களுக்கு மட்டும் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி எழுத்துத் தேர்வு நடைபெற்றதாக வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் தேர்வு எழுதி மூன்று மாதத்திற்கு மேல் ஆகியும் இதுவரையில் விடை குறிப்பு கூட வெளியிடாமல் தமிழக பள்ளிக் கல்வித்துறை காலம் தாழ்த்துவதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை இதுவரை நடைபெறவில்லை. ஆனால் பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து நியமன தேர்வை நடத்தி எங்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்கி வந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இடைநிலை ஆசிரியர்கள் நாங்கள் பன்னெண்டு பன்னிரண்டு ஆண்டுகளாக வேலையின்றி தவித்த இந்த நாளில் இப்பொழுது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி எங்களுக்கான நியமன தேர்வை அரசு நடத்தியது. ஆனால் நான்கு மாத காலங்கள் நிறைவடைந்த நிலையில் நூற்றி பதினைந்து நாட்களை கடந்தும் எங்களுக்கு தற்காலிக விடைக்குறிப்பு கூட இன்னும் வழங்கவில்லை. அதனால் எங்களை போன்ற இருபத்தி ஐயாயிரம் ஆசிரியர்கள் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. தேர்விற்காக நாங்கள் கடந்த ஆறு மாத காலமாகவும் அதற்கு முன்னால் ஒரு வருடம் உழைத்தும் எங்கள் உழைப்பு வீணாகி விடுமோ என்ற பயத்தில் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறோம். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எங்கள் ஆசிரியர் குடும்பங்கள் தவித்துக் கொண்டு வருகிறது. பரீட்சைக்காக படிப்பதற்காக ஒரு வருடமாக வேலையை துறந்தோம். தற்பொழுது வேலை முடிந்து விடை குறிப்பு வந்து பணி ஆணை வரும் என்று எதிர்பார்த்த நிலையில் வராத போனதால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இப்பொழுது எந்த பள்ளியிலும் நாங்கள் வேலைக்கு சேர இயலவில்லை. எந்த பள்ளியும் எங்களை எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறார்கள். தற்காலிக ஆசிரியராக ஜாயின் பண்ண கூட எங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டேங்கிறார்கள். எந்த ஸ்கூல்ல நாங்க போய் கேட்டாலும் ஆல்ரெடி அப்பாயிண்டட் ஆல்ரெடி அப்பாயிண்டட்னு சொல்றாங்க. எங்களோட வாழ்க்கை நிலை ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டிருக்குது. நாங்க வந்து எங்க வீட்டுல எங்க பசங்களை நாங்க கவனிக்கவே இல்லை. நாங்க மற்ற பிள்ளைங்களை கவனிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு அவங்க சொன்ன எல்லா டாஸ்க்குமே நாங்க அட்டன் பண்ணியிருக்கோம். தகுதி தேர்வுன்னு சொன்னாங்க, எழுதணும். ஒரு தடவை இல்ல, மூணு நாலு தடவை எழுதி முடிச்சிட்டோம். அப்பாயின்மெண்ட் கிடையாது. நியமன தேர்வுன்னு சொன்னாங்க, அதையும் எழுதிட்டோம். ஏன் தற்காலிக விடை குறிப்பு கூட இன்னும் வழங்கல? ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்கலாம் இல்லையா கவர்மெண்ட்ல? இந்த காரணங்களுக்காக உங்களுக்கு உத்தேச விடை குறிப்பு வழங்க முடியல, காலம் தாழ்த்துறோம், விரைவில் அறிவிப்போம் சொல்லலாம் இல்லையா? எதுவுமே சொல்லல. நாங்க கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குறோம் சார். அந்த கிணத்துல கிடக்கிற கல்லும் நாங்களும் ஒன்னா இருக்கோம். எங்க வாழ்க்கை ரொம்ப மோசமா பாதிக்க பாதிச்சிருச்சு. மனநிலை மட்டும் இல்ல, உடல்நிலையும் பாதிச்சிருச்சு. ஒவ்வொருத்தரும் பைத்தியக்கார நிலைமைக்கு நாங்க ஆளாகிட்டு வரோம் சார். எங்களை எங்களோட வேதனையை யார் தீர்ப்பா? நாங்க முதல்வர் ஐயாவுக்கும் நிறைய மெயில் அனுப்பியிருக்கோம், பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனா பதில் இல்ல. ஆனா உங்களோட கோரிக்கை விரைவில் ஏற்கப்படும், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுடன் கலந்தாலோசிக்கப்படுகிறது. எத்தனை நாள்ல சார் கலந்து ஆலோசிப்பீங்க? எங்களுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல முடிவை தாங்க. துணை முதல்வர் ஐயா, நீங்க எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தருவீங்கன்னு நான் நம்பி வந்திருக்கோம் ஐயா. எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க.
ஏற்று வந்திருக்கும் என்னுடைய ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நாங்க முதல்ல யாருன்னு சொல்றோம். நாங்க வந்து ஒரு பிடி பிஆர்டின்னு சொல்லுவாங்க, அதாவது பட்டதாரி ஆசிரியர்கள், ஆறாம் முதல் பத்தாம் வகுப்பு வரை பாடம் எடுக்கின்ற பட்டதாரி ஆசிரியர்கள், அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கிற வட்டார வளமைய பயிற்றுனர் பிஆர்டி, இந்த ரெண்டுத்துக்குமான எக்ஸாம் எழுதின கேண்டிடேட் சார் நாங்க எல்லாருமே. நாங்க இந்த எக்ஸாம் எப்ப எழுதணும்னா பதினோரு வருடங்களுக்கு அப்புறம் முதல் முறையா நியமன தேர்வுன்ற முறையை கொண்டு வந்து எழுதின முதல் குரூப் நாங்க. இது வரைக்கும் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணது இல்லை. இதுக்கு முன்னாடி பலதரப்பட்ட ஆண்டுகள்ல வந்து டெட், டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆசிரியர் தகுதி தேர்வு, அதை நாங்க எல்லா வருடத்துலயும் எழுதி பாஸ் பண்ணுவாங்க. ஆனா அதுல எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா கவர்மெண்ட் வந்து நீங்க நியமன தேர்வுன்ற முறை எழுதணும், நியமன தேர்வுல எழுதி அதுக்கு முன்னாடி தமிழ் தகுதி தேர்வு, கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதிலையும் நீங்க பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்படி கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதற்கு முன்பு ஆசிரியர் தகுதி தேர்வு, இப்ப நியமன தேர்வு, இந்த மூன்று வித தேர்வுகளையும் பாஸ் பண்ண ஒரு பட்டதாரி ஆசிரியர்கள் தான் நாங்க. ஆனா எங்களுக்கு நாங்க கேட்கிற கோரிக்கைன்னா காலி பணியிடங்கள் சார். இந்த காலி பணியிடங்களோட வார்த்தையை கேட்டு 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 அதிகரிங்கன்னு சொல்லி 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 எங்க எல்லாருக்குமே மன உளைச்சல் தாங்க சார். ஏன் நான் இதை இவ்வளோ அழுத்தமா சொல்றேன்னா, நாங்க ஆகஸ்ட் மாசம் இதே இடத்துக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்தோம் சார், பிரஸ் மீட் கொடுத்தோம் சார். இதே மீடியா எங்களை சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா அன்னைக்கு எதிர்பார்த்தோம் பட்டதாரி ஆசிரியர்களோட காலி பணியிடங்களை உயர்த்துவாங்க அப்படின்னு. ஆனா எங்களுக்கு உயர்த்தி கொடுக்கல. ஏன் இதை நாங்க மறுபடியும் மறுபடியும் காலி பணியிடங்களை மட்டும் நான் அழுத்தமா சொல்றேன்னா, பதினோரு வருடத்துக்கு அப்புறம் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தாங்க சார் எங்களுக்கு விட்டுருக்காங்க. பதினோரு வருடத்துக்கு அப்புறம் பட்டதாரி ஆசிரியரோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா அந்த ரெக்ரூட்மெண்ட்ல சொன்னது மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதுலயுமே இப்ப ரெண்டாயிரத்தி எழுநூறு தான் போஸ்டிங் போட போறாங்க. அதுக்கு வந்து இப்ப சமீபத்துல நவம்பர் எட்டாம் தேதி முதல்வர் தலைமையில ஒரு ஆய்வுக் கூட்டம் நடந்துச்சு. அந்த ஆய்வுக் கூட்டத்துல முதல்வர் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, மூவாயிரம் ஆசிரியர்கள் விரைவில் நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ப நாங்களா யாருங்க சார்? நாங்க பதினோரு வருடத்துக்கு அப்புறம் இந்த எக்ஸாம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க், அவ்வளோ டெடிகேஷன். ஏன்னா இது என்னோட வாழ்க்கை. நான் ரெண்டாயிரத்தி பத்துல பிஎட் பண்ணேன். அப்ப பதினாலு வருஷம் நான் அந்த ஆசிரியர் ஆகிற கனவோட வெயிட் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி எல்லாருமே பிஎட முடிச்சுட்டு, ஆசிரியர் தகுதி தேர்வை முடிச்சுட்டு, கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வை முடிச்சுட்டு, நியமன தேர்வை முடிச்சுட்டு, நீங்க காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை உயர்த்தி கொடுக்காதனால பாதிக்கப்படுறது யாருங்க சார்? எங்க வாழ்வாதாரம் ரொம்ப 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 பின்னோக்கி போயிடுச்சு. எல்லாருமே வந்து கிடைக்கிற வேலை கூலி தொழிலாளிகளா மாறிட்டாங்க. பெயிண்டர் வேலை, கம்பி கட்டுற வேலை, என்னென்ன வேலை கிடைக்குமோ அதை பண்றாங்க. என்ன காரணம்? ஆசிரியருக்கான வாய்ப்பு எங்களுக்கு எங்க போனாலும் மறுக்கப்படுது. அந்த காலி பணியிடங்களை எண்ணிக்கை உயர்த்துங்க உயர்த்துங்க உயர்த்துங்கன்னு நாங்க போகாத இடம் இல்லைங்க சார். சிஎம் தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். எல்லா இடத்துலயும் நாங்க போய் மனு கொடுத்தோம். டெபுட்டி சிஎம் எல்லா இடத்துக்கு போனாங்க, அங்கேயும் எல்லா இடத்துலயும் மனு கொடுத்தோம். மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவங்கள்ட்டையும் நாங்க நேரடியா பார்த்து இது வரைக்கும் நாங்க வந்து ஒரு நூறு தடவைக்கு மேல பார்த்திருப்போம். போஸ்ட் சொல்ல முடியாத அளவுக்கு போஸ்ட், மெயில் சொல்ல முடியாத அளவுக்கு இன்னும் நாங்க என்ன பண்ணணும்? எத்தனை முறை டிபிஐக்கு வந்து நாங்க சாரை நேரடியா பார்த்திருக்கோம், டைரக்டர். ஆனா எங்களுக்கு எதுக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லைங்க சார். எங்களுக்கு காலி பணியிடங்களை உயர்த்தலைங்க சார். நாங்க போன பிரஸ் மீட்டை நம்பி போனோம், காலி பணியிடங்களை உயர்த்தல. இந்த பிரஸ் மீட்டுக்கு நம்பி வந்திருக்கோம் சார். எங்களை ஒண்ணு கருணை கொலை பண்ணி எங்களெல்லாம் வந்து அவங்களே பண்ணிட்டோம் சார். எங்களுக்கு இனிமேட்டு வந்து ஒண்ணு வாய்ப்பை கொடுங்க, இல்லைன்னா எங்க வாழ்க்கையை நீங்களே தொலைச்சு.
சென்னை டிபிஐ அலுவலகம் முன்பாக இடைநிலை ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டம். தமிழக அரசு பள்ளிகளில் உள்ள இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்களை நிரப்பக் கோரி போர்க்கொடி. அரசு பள்ளிகளில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான காலி பணியிடங்கள் உள்ள போது மூவாயிரம் பணிகளுக்கு மட்டும் தேர்வு நடத்துவது ஏன் என கேள்வி. தமிழக அரசு பள்ளிகளில் மட்டும் காலி பணியிடங்களை அறிவிக்கும் தமிழக அரசு மாநகராட்சி பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை அறிவிக்காதது ஏன் எனவும் கேள்வி. திமுக ஆட்சிக்கு ஒரு இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்களை கூட நிரப்பவில்லை என ஆசிரியைகள் கண்ணீர் மல்க கதறல். திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவார்கள் என்று வாக்களித்த தங்களை ஏமாற்றிவிட்டதாகவும் ஆசிரியைகள் வேதனை அளிப்பதாக தெரிவித்தனர்.